வணக்கம் நண்பர்களே. முருகப்பெருமானை நாம் பலமுறை வேலாயுத சுவாமி, சண்டவீரர், கந்தன் என பல பெயர்களில் வழிபடுகிறோம். ஆனால் உங்களுக்கு தெரிந்ததா, அவர் ஒரு சித்தராகவும் போற்றப்படுகிறார். இன்று நாம் அந்த ஆழமான ஆன்மீக ரகசியங்களை பார்ப்போம். சித்தர்கள் யார்? முருகனுக்கு என்ன தொடர்பு? சித்தர்கள் என்பது தமிழில் ஆன்மீக சக்தி பெற்ற தியானம், தபஸ், ஒழுக்கம், மருந்தியல், மன உத்வேகம் போன்ற அனைத்தையும் மேற்கொண்ட ஞானிகள். அவர்களின் வழிகாட்டியாய் கருதப்படுபவர் முருகப்பெருமான். போகர், அகத்தியர், பதஞ்சலி போன்ற சித்தர்கள் முருகனை தம் குருவாக கூறுகிறார்கள். சுவாமிமலை ஆறாவது படைவீடு. இங்கேதான் முருகன் சிவபெருமானுக்கே ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை விளக்கியுள்ளார். முருகன் ஞான தெய்வம். இதுவே சித்தர்களுக்கான முக்கிய அடையாளம். போகர் சித்தர் முருகனை சித்தராக வணங்கும் மரபு. போகர் சித்தர் தன் யோகத் தொழிலில் முருகனை வழிபட்டவர். பழனியில் முருகனுக்காக நவபாஷாங்க சிலை உருவாக்கியவர். போகர் கூறும் வரிகள், வேலோன் என்னுள் ஒளிர்கிறான், என் மூச்சில் தாளமிடுகிறான் என்று. முருகனின் ஆழமான சின்னங்கள், சித்த ரகசியங்கள். வேல் மாயையை வெல்வது, பீக்ஷாடன மூர்த்தி தியாகத்தின் சித்த பாவனை, மயில் பிராணசக்தியின் சுழற்சி, கந்த சஷ்டி கவசம் மனத்தன்னலம் மற்றும் காக்கும் காந்த சக்தி. முருகனை வழிபடும் வழி சித்த வழி. ஒவ்வொரு சித்தரும் தமது தியானத்தில் முருகனை மனம் சுத்தமடையும் ஒளி வடிவம் என்று வர்ணிக்கிறார்கள். முருகனை மூன்றாவது கண், ஆன்ம ஜோதி, தனுசு நரம்பு, பினால் சக்தி என்ற சித்த மரபு பாஷையில் விளக்குகிறார்கள். அகத்தியர் யார்? அகத்தியர் என்பவர் வெறும் ஒரு முனிவர் அல்ல. அவர் தமிழ் மொழியின் தந்தை, சித்த மரபின் தூணும் ஞானத்தின் மூலவளமும். இவர் அறுசுவை, தியானம், ஆயுர்வேதம், யோகா, ஜோதிடம், சமயம் என எல்லா துறையிலும் ஆழ்ந்த ஞானி. முருகன் அகத்தியரின் குரு. சில சித்த மரபுகளில் அகத்தியர் முருகனை தனது ஞான குருவாக எடுத்துக் கூறுகிறார். முருகனை அவர் மனதில் பிரகாசமான ஜோதி வடிவமாக தோன்றியதாக சில சித்த நூல்களில் கூறப்பட்டுள்ளது. திருப்புகழ் பாடல்களில் கூட அகத்தியர் முருகனிடம் தன்னை சமர்ப்பித்தவராக வர்ணிக்கப்படுகிறார். அகத்தியர் மற்றும் முருக பக்தி சங்கத்தில் வரும் சுட்டிகள். அகத்தியர் எழுதிய சில பழைய பாடல்களில் முருகனை வெண்கதிர்வேல் கொண்ட வீரத்தோழன் என புகழ்கிறார். அகத்தியர்தான் வேலாயுதத்தின் உண்மை அர்த்தத்தை தியானத்தில் உணர்ந்தவர். அதாவது வேல் என்பது சுத்தம் செய்யப்பட்ட அறிவின் கதிர்.
அகத்தியர் மற்றும் அறுபடை வீடுகள். அகத்தியர் திருச்செந்தூர், சுவாமிமலை, பழமுதிர்சோலை போன்ற இடங்களில் தியானம் செய்தவராக கூறப்படுகிறார். சில சித்த மரபில் அறுபடை வீடுகளில் ஒவ்வொன்றிலும் அகத்தியருக்கு தனி தனி அனுபவங்கள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அகத்தியரின் ஓம் தியானம் முருகன் உள்தொடர்பு. அகத்தியர் தியானத்தில் ஓம் என்ற பிரணவ ஒலியை ஆழமாக உணர்ந்தவர். இது முருகன் சுவாமி மலையில் சிவனுக்கே ஓம் என் பொருள் சொன்ன வரலாறுடன் பிணைக்கப்படுகிறது. இதுவே முருகன் பரஞ்சோதியின் வெளிப்பாடு என்பதற்கான ஆதாரம். சித்த மருத்துவத்தில் அகத்தியரின் ஆயுர்வேத பாடல்களில் முருகனின் பெயர் வேலாயுத குருநாதர் என வருகிறான். சில மருந்து மந்திரங்கள் முருகரின் பேரில் சொல்லப்பட வேண்டும் எனவும், முருகனை மனதிலே வைத்துத்தான் பரிகார மருந்து தயாரிக்க வேண்டும் எனவும் கூறப்படுகிறது. அகத்தியர் ஞானத்தின் ஆழக்கடல். முருகன் அந்த கடலுக்குள் ஒளிரும் பரஞ்சோதி. அருளும் அறிவும் ஒன்றாய் செயல்படும் அந்தர்ஜோதி முருகனை அகத்தியர் தம் உள்ளத்தில் சந்நிதியாக வைத்தார். இப்போது முருகனுக்கும் போகர் சித்தருக்கும் உள்ள தொடர்பு காண்போம். போகர் யார்? போகர் சித்தர் 18 சித்தர்களில் மிக முக்கியமானவர். சீன தேசத்திலும் தமிழிலும் தம் ஞானத்தை பரப்பியவர். மருந்து, தியானம், யோகம், கலை, வாழ்க்கை நெறி அனைத்திலும் வல்லவர். போகர் தன்னை முருக பக்தராக மட்டுமல்ல, அவரது சீடனாக கருதுகிறார். அவர் கூறும் வரிகள், வேலாயுத சுவாமி எனக்குள் ஒளியாய் உரைகின்றான் என்று. இவர் பழனி முருகனின் நவரத்தின சிலையை உருவாக்கியவர். பழனி முருகன் சிலையின் ரகசியம். பழனி முருகன் சிலை சாதாரண சிலை இல்லை. அது நவபாஷாங்கங்கள் கொண்டு செய்யப்பட்ட மிக அரிய ஒளிச்சிலை. இது மருந்தியல் சக்தியுடனும் ஆன்மீக கதிர்வீச்சுடனும் கூடியது. போகர் எழுதிய நூல் போகர் 7000. அதில் முருகன் குறித்து பெருமையாக கூறப்படுவது, வேல் ஏந்தும் குமரேசன் எனது உள்ளத்தில் அறிவாக உரைகின்றான் என்று. போகருக்கு முருகன்தான் அருள் நிலை தரும் குரு. போகர் தியானம் செய்யும் போது முருகனை ஜோதி வடிவமாக தரிசித்துள்ளார். முருகனின் வேல் போகர் கூறும் மாயையை வெல்வதற்கான தியான ஆயுதம். மூலாதாரம் முதல் சஹசிராரம் வரை செல்லும் சக்தி பயணத்தில் முருகன் ஆஜ்ஞா சக்கரம் என்ற இடத்தில் ஒளி வடிவமாக காட்சியளிக்கிறார். போகரின் வழியில் தியானம் செய்யும் சிஷ்யர்களுக்கு முருகன் அறிவின் உச்சமாக விளங்குவார்.
போகர் சித்தரின் மனத்தில் ஒளிரும் ஜோதிதான் முருகன். அறிவும் அருளும் ஒரே நேரத்தில் கிடைக்கும் அந்த அரிய தெய்வீகம்தான் வேலாயுத சுவாமி. போகர் வழியில் செல்லும் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் முருகன்தான் குருவும் காக்கும் சக்தியும். சித்த மரபில் முருகனின் இடம். முருகன் தெய்வம் மட்டுமல்ல, ஓர் ஆத்ம ஞான சுழற்சியின் மையம். இன்றும் சித்தர்கள் வழியில் யோகம் செய்யும் ஒவ்வொருவருக்கும் முருகன்தான் முத்திக்கு வழிகாட்டி. முருகனை தெரிந்து கொள், உன்னை நீ அறிய ஆரம்பிப்பாய். வேலாயுத சித்தரின் அருள் உங்கள் உள்ளத்தில் ஒளிரட்டும். அடுத்த காணொளியில் சந்திப்போம். ஓம் சரவணபவா. அடுத்த வாரம் இன்னொரு மகா சித்தரின் வாழ்க்கையையும் அவரின் ஆன்மீக வரலாறையும் இங்கே பகிர்ந்து கொள்ளலாம். வணக்கம்.